ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஸ்கூலில் வந்து வாண்டட் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம வீடியோஸ் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது வாண்டட் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. உருது கேட்டிருக்காங்க, பிஜி அசிஸ்டன்ட் கேட்டிருக்காங்க. நீங்கள் எம்ஏ பிஎட் முடிச்சிருந்தா இல்லை எம்எட் முடிச்சிருந்தாலும் ஓகே தான். இங்கிலீஷ்க்கு வாண்டட் இருக்குது, பிஜி அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர் தான் கேட்டிருக்காங்க. சேம் குவாலிஃபிகேஷன் எம்ஏ பிஎட் அப்படி இல்லைன்னா எம்எட். மேத்தமெட்டிக்ஸ்க்கு கேட்டிருக்காங்க, பிடி அசிஸ்டன்ட் கேட்டிருக்காங்க. பிஎஸ்சி அப்படி இல்லைன்னா எம்எஸ்சி முடிச்சிருக்கலாம், பிஎடு டெட்டு முடிச்சிருந்தாலும் ஓகே தான். இங்கிலீஷ்க்கு கேட்டிருக்காங்க, பிடி அசிஸ்டண்ட்டு, பிஎஸ்சி அப்படி இல்லைன்னா எம்எஸ்சி பிஎட் வித் டெட்டு முடிச்சிருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இது மட்டும் இல்லாமல் ஸ்கூல்ஸ் அப்படின்னும் போது மேனேஜ்மெண்ட் போஸ்டிங்க்குமே வேக்கன்ட் கேட்டிருக்காங்க. இங்கிலீஷ் அண்ட் சோஷியல் சயின்ஸ்க்கு கேட்டிருக்காங்க. நீங்கள் பிஏ அப்படி இல்லைன்னா எம்ஏ பிஎட் முடிச்சிருந்தாலே ஓகே தான். மேத்தமெட்டிக்ஸ்க்கு கேட்டிருக்காங்க, பிஎஸ்சி அப்படி இல்லைன்னா எம்எஸ்சி பிஎட் முடிச்சிருந்தாலே ஓகே தான். காமர்ஸ் கேட்டிருக்காங்க, எம்காம் பிஎட் முடிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ரெஸ்யூம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களை சென்ட் பண்ண சொல்லியிருக்காங்க. இருபத்தி நாலு ஆறு இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்குள்ளே அனுப்புங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது கூட வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய மார்க் ஷீட்ஸ் ஆல்ரெடி என்ன இருக்கோ அது எல்லாமே நீங்கள் சேர்த்து அவங்களுக்கு சென்ட் பண்ணுங்கள். மெயில் ஐடி கொடுத்துருக்காங்க, I H S S P H P B T at Gmail dot com, triple nine four one one seven one six four அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய கான்டாக்ட் நம்பருமே கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஸோ வந்துட்டு நிறைய பேர் வேலூர் ஜாப் சொல்லுங்கள், திருநெல்வேலி, எல்லா டிஸ்ட்ரிக்ட் ஜாப்ஸுமே தான் நான் ரெகுலராக கொடுத்துட்ருக்கேன். முடிஞ்ச அளவுக்கு கொடுக்குறேன். ஹெல்த் இஷ்யூன்றதுனால ஒரு ஒன் வீக் என்னால் ரெகுலராக வீடியோ போட முடியல. முடிஞ்ச அளவுக்கு கண்ணில் படுற எல்லா ஜாபையுமே நான் உங்களுக்கு கண்டிப்பாக டீட்டெயில் நோட்டோட கொடுக்குறேன். ஃபர்தர் டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. என்னால் முடிஞ்சதை நான் கண்டிப்பாக வந்துட்டு ரெடி பண்ணி கொடுக்குறேன். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ மறக்காமல் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.